அகில உலக ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு கோவை மாவட்டத்தின் சார்பாக மூகாம்பிகை ஆலயத்தின் பிரதான அர்ச்சகர் சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியாரை பாராட்டி சமூக பரோபகார மணி என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் இடையர்பாளையம் அருள்மிகு தாய் மூகாம்பிகை ஆலயத்தின் பதினைந்தாம் ஆண்டு சம்வத்சர அபிஷேக ஆண்டு விழாவினை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆலயத்தில் மிக சிறப்பாக சண்டி ஹோமம் நடைபெற்றது. மேலும் அகில உலக ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு கோவை மாவட்டத்தின் சார்பாக மூகாம்பிகை ஆலயத்தின் பிரதான அர்ச்சகர் சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியார் அவர்களை பாராட்டி கௌரவிக்கும் விதமாக பரோபகார மணி என்ற பட்டம் வழங்கி மணிகண்டன் சிவாச்சாரியார் அவர்களின் தொண்டினையும் மற்றும் சிவகாம கைங்கரியத்தையும் பாராட்டி ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் தலைவர் சிவஸ்ரீ கலிபோர்னியா சுவாமிநாதன் சிவம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பாராட்டி கௌரவித்தார்கள். மேலும் இந்த விழாவில் கோவை மாவட்ட அனைத்து நிர்வாகிகள், சிவஸ்திரீகள், இளைஞர் பேரமைப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு திரு மணிகண்டன் சிவாச்சாரியார் அவர்களை பாராட்டினார்கள்.